வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வந்து பிறக்க போகுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத பொதுவான ஜாதக அடிப்படையில் வந்து பார்ப்போமே. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக எல்லாருக்கும் அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து போடுறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிரகங்கள் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறதையும், எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால அதற்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் நமக்கு நல்லபடியாக போகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு போட்டாச்சு, கிரக பயிற்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து போட்டாச்சு. ஸோ இதையும் தாண்டி ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் ஃப்ளட் வந்ததாக இருக்கட்டும், இல்லை நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடியில் ஃப்ளட் வந்ததாக இருக்கும், இயற்கையை தாண்டி நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியாது. ஸோ அப்போ இந்த சூழ்நிலையில் இப்போ இந்த வருஷம் என்ன மாதிரி அமைய போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டோம்னா அதற்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம். எந்தெந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க எந்தெந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வந்து டீட்டெயில்டாக பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மெயினாக வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்தெந்த ஃபீல்டில் இருக்கவங்க எந்தெந்த மாதிரிலாம் தன்னை வந்து தயார்படுத்தி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கப்புறமே நம்ம ரெகுலரான வாழ்க்கைக்குள்ளே போனோம்னா ரொம்பவே முன்னெச்சரிக்கையாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம், சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் விழுகுதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டா ராசி நட்சத்திரத்தை விட லக்னமும் லக்னம் போய் விழுந்த நட்சத்திரத்துக்கும் தான் அதிக அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசி நட்சத்திரம் முக்கியமாக அந்த ராசி அப்படிங்கிறது கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு எடுக்கிறதாங்க. அதாவது நம்மளோட மனம் எப்படி இருக்குது, மனம் சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு மட்டும்தான் எடுக்கிறது. பட் லக்னம் தான் வந்து தீர்க்கமான முடிவை வந்து சொல்லணும். ஸோ ராசி நட்சத்திரம் கோச்சாரத்துக்காக நம்ம வந்து பார்க்கக்கூடியதை தவிர ஒரு முழுமையான பலன் வேணும் அப்படின்னா நம்ம லக்னத்தையும் சேர்ந்து எடுத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஏன்னா நம்மளோட மனம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ அதனால தான் டெய்லி நம்ம வந்து ராசிக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கணும். ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, இல்லை இந்த வருஷமே பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ராசி ஒரு நட்சத்திரம் தான் இருக்கும். அப்போ அப்போ பிறக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரே பலன்களா அப்படின்னா நிச்சயமாக வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம லக்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறது தாங்க ரொம்பவே முக்கியம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா கேது போய் உட்காந்துருக்காங்க. ஸோ லக்னத்தில் கேது இருக்கிறது மிகப்பெரிய தைரியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம பொதுவான முறையில் ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா இந்தியா வந்து ரொம்பவே தைரியமாக இருக்கும். அப்போ இந்திய தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தைரியமாக இருப்பாங்க. முக்கியமாக நம்ம பிஎம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா இந்த கேதுக்கு வீடு கொடுத்தவன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம் சொல்லக்கூடிய முயற்சி தைரிய ஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்காரு. அப்போ பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு தைரியமாக முடிவெடுத்து அதை வெற்றின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில கொண்டு போய் நம்மளை வந்து விடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய ரண ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் சனீஸ்வரன் வந்து ஆட்சியில் இருக்கார் அப்படிங்கிறனாலையும் அந்த சனிக்கு இந்த நட்பு வீடா வந்து கன்னி வரனால ரொம்பவே யோகமான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தில் வந்து விழுகுது. ஒரு ஜாதகத்தில் லக்னமும் லக்னாதிபதியும் தான் முக்கியம். இந்த கன்னி லக்னம் பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு ஆறாவது வீடுங்க. ஸோ ஆறு அப்படின்னாலே ரண ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லணும். அப்போ எதிரிகள் எல்லாருமே அழியக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஸோ எதிரிகள் ஈஸியாக வந்து அழிய மாட்டாங்க. அதற்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க வரணும். ஸோ அதே மாதிரி ஆறாம் பாவம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த ஆறாம் பாவத்துக்குரிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அந்த புதன் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்தில் போய் நல்ல நிலைமையில தான் உட்காந்துருக்காரு. பெரிய அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. பட் லக்னாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறனால இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் முயற்சிகள் அப்படிங்கிறது அதிக அளவுக்கு இருக்குங்க. யார் யாரெல்லாம் அதிக அளவுக்கு நம்ம முயற்சி எடுத்து ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கணுமோ அந்த முயற்சி எடுக்கக்கூடிய வேலை கட்டாயமாக வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னம் போய் விழுந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். ஸோ அஸ்தம் அப்படிங்கிறது சந்திரனோட நட்சத்திரம். ஸோ அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து பிறக்கும் போது பன்னிரெண்டாம் பாவத்தில் மறைஞ்சிருக்காருங்க. ஸோ பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது என்ன? விரயஸ்தானம். ஸோ பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறதே ஒரு தடை அப்படிங்கிறத வந்து உருவாக்கி கொடுக்குங்க. ஸோ சந்திரன் அப்படிங்கிறதே ஏற்ற இறக்கங்களையும் உணவுப் பொருட்களில் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. ஸோ இதைத்தான் பார்த்தீங்கன்னா நாஸ்ட்ரடாமஸும் சரி பாபா வாங்கவும் சரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு ஃபுட் கிரைசஸ் அப்படிங்கிறதும் சரி இந்த ஃப்ளட்ஸ் அப்படிங்கிறதும் சரி அதிகமாக வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு ஜாதகம்னா அந்த வருடம் பிறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வச்சு நம்ம சொல்கிறோம்னா, ஸோ சந்திரன் அப்படிங்கிறது நீர் சம்மந்தப்பட்ட விஷயம், கடல் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறனாலையும் லக்னத்துக்கு அவர் வந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு மறைஞ்சிருக்காரு அப்படிங்கிறனால இதுலெல்லாம் பிரச்சனைகள் வந்து கட்டாயம் உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. ஸோ இதைத்தான் வந்து அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பாபா வாங்கவும் அதை தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாஸ்ட்ரடாமஸும் அதான் வந்து சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இன்னொரு சித்தர், இந்தியாவில் வாழ்ந்த சித்தர் எப்படி என்னென்னலாம் சொல்லியிருக்காருங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ விட்டுருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாத்தையுமே உங்களுக்கு மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், பஞ்சம் அப்படிங்கிறதும் நம்ம ஃப்ளட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் கட்டாயம் வரும். ஸோ லக்னாதிபதி நல்லா இருக்காரு அப்படிங்கிறனால எந்த பிரச்சனைகளை வந்தாலும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறி வந்துடலாம். கொஞ்சம் முயற்சியும் போராட்டமும் வேணும். ஸோ ஏன்னா இந்த புதன் கூட இருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரனுங்க. ஸோ சுக்ரன் அப்படிங்கிறவரே யார் அப்படின்னு பார்த்தா அன்றாட தேவைக்கு ஏற்ற மாதிரியான பொருட்களையும் அன்றாட தேவைக்கு ஏற்ற வருமானங்களையும் கொடுக்கக்கூடியவர் சுக்ரனுங்க. குரு அப்படிங்கிறவர் பொதுவாக எல்லா பணத்தையும் கொடுக்கக்கூடியவர். சுக்ரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான காசு பணத்தையும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர். ஆறாம் பாவத்தில் சனி ஆட்சியில் உட்காந்துருக்காருங்க. ஸோ ஆறாம் பாவத்தில் சனி ஆட்சியில் உட்காந்துருக்கிறது எதிரிகள் எல்லாத்தையுமே ஜெயிச்சு வரக்கூடிய யோகம் ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை ஜெயிச்சு நம்ம வாழ்க்கையில் மேலே வருவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது வேலை செய்யக்கூடிய விஷயங்க. ஸோ யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த சனி பார்க்கக்கூடிய பாவம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் பாவத்தை வந்து பார்க்குறாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதார வீழ்ச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிக அளவுக்கு இருக்குங்க. நாங்கள் பொருளாதாரம் நல்லா வரும்னு சொல்கிறீங்க, வீழ்ச்சி ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க அப்படின்னா இந்த சனி பார்க்கக்கூடிய பாவம் பனிரெண்டாம் பாவத்தில் இருக்குது அப்படிங்கிறனால சனியோட ஆதிக்கம் பெற்றவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பொருளாதார இழப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா சனி நிற்கிற இடத்த விட சனி பார்க்குற இடம் கொஞ்சம் அதிக அளவுக்கு பாதிக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமாக வந்து இந்த கடகம், சி சிம்மம் இந்த ராசிக்காரவங்க இல்லை இது லக்னக்காரவங்களெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் கொஞ்சம் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனி ராகுவும் நல்ல இடத்துல உக்காந்துருக்காங்க அப்படிங்கிறத விட குருவோட பார்வை வாங்கியிருந்தா தாங்க ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கட்டாயம் இந்த இயற்கை பேரிடர்கள் அப்படிங்கிறது, இந்த டெரரிஸ்ட் அட்டாக்ஸ் அப்படிங்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சனியும் ராகுவும் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி தான் எல்லாத்துக்கும் காரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சனி ஒரு மடங்கு அப்படின்னா ராகு வந்து பத்து மடங்கு வேலை செய்வாருங்க. ஏன்னா ராகு பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்குவார். நம்ம அந்த இடத்த அதிபதி ஸ்தான அதிபதி எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தாங்க வேலை செய்வார். ஸோ அப்படி பார்க்கும்போது இயற்கை பேரிடர்கள் எல்லாமே சனி சனி நம்ம சொன்னாலும் அதிக அளவுக்கு இயற்கை பேரிடர்களையும் பாதிப்புகளையும் இறப்புகள் விகிதம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் எல்லாமே இந்த ராகு தாங்க. ஸோ அப்போ அந்த ராகு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் பார்வையில் உட்காந்து லக்னத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு, லக்னத்திலேயே கேது உட்காந்துருக்காரு. அப்படிங்கிறனால தான் கொஞ்சம் இயற்கை பேரிடர்கள் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம சந்திக்க முடியாத அளவுக்கு இந்த வருஷம் எண்டிலேயே ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த வருஷம் முடிகிற வரைக்குமே கொஞ்சம் அது அப்படித்தாங்க இருக்கும். எதுவுமே நம்ம எதிர்பார்க்கிறத விட இயற்கைங்கிறது நமக்கு அதிக அளவுக்கு வந்து கொடுக்கும். ஸோ எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருந்துக்கிறதும், எந்தெந்த விஷயங்கள் இப்போ குளோபல் வார்மிங்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம மாறினா மட்டும்தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இயற்கையை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, பட் வரக்கூடிய சூழ்நிலையை வந்து நம்ம சமாளிச்சுக்கலாம். அதற்காகத்தான் நம்ம ஜாதகம் பார்க்கறது. ஸோ அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து இயற்கையை நம்ம கொஞ்சம் காப்பாற்றணும் அப்படின்னா இந்த வருஷம் ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியெல்லாம் ரொம்பவே நல்லபடியான ஒரு லெவலுக்கு வந்து போகும். இந்த மைமிங் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல லெவலுக்கு வந்து போகும். ஏன்னா சனியும் சரி ராகுவும் சரி ரொம்பவே நல்லா இருக்காங்க அப்படின்றனால அவங்கள்ட்ட இருக்கிறவங்க அந்த இடத்துல வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதே மாதிரி தொழிலுக்கு போகிறவங்க எல்லாமே இந்த ஐடி ஜாப்ஸ் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அதுவுமே ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா மூணு ஒன்பது பாவங்களுக்கு சுக்கிரனே உக்காந்துருக்கான் அப்படிங்கிறனால கம்ப்யூட்டர் துறை ரொம்பவே நல்லபடியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதுவும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து உட்காந்துருக்கனால இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான ரீசன் வந்து இதுதான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மாதம் வந்து கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சரிவுகளும் கண்டிப்பாக வருங்க. ஏன்னா இப்போ பெஞ்ச மழைக்கே அதை சரி செய்யறதுக்கு ரொம்ப நாள் ஆயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்தில் மறைஞ்சிருக்காருங்க. ஸோ அவருக்கு குரு வக்ர நிவர்த்தியை விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக வந்தாலுமே அவர் மே மாதத்துக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு மாறுறாருங்க. ஸோ ஒன்பதாம் பாவத்துக்கு மாறினதுக்கப்புறம் நல்லபடியான பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரும். ஸோ இந்த குரு எட்டாம் பாவத்தில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள், பாதிப்புகள், இந்த போர்கள் இது எல்லாமே வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அவர் ஒன்பதாம் பாவத்துக்கு மாறினதுக்கப்புறம் சண்டைகளை கொடுத்துட்டு அதற்கப்புறம் தான் நல்லபடியான ஒரு சுமூகமான சூழ்நிலையை வந்து கொடுப்பாரு. ஸோ அதனால் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம எந்தெந்த விஷயங்கள்லாம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்தந்த விஷயங்கள்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். நன்றி.